அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரியவர்களே, புதிதாக வீடு கட்டும்போது அங்க நாம செய்ய வேண்டிய முன் விஷயங்கள் என்ன, முறைகள் என்ன? வாங்க சொல்லலாமா, இல்ல சூரத்துல் பக்கரா ஓதுறதா, பால் காய்ச்சறதா, பால் பொங்கலையேன்னு கவலைப்படுறதா, என்ன செய்யறது அப்படிங்கிறது கேள்வி. இதெல்லாம் கூடுமா கூடாதா அப்படிங்கிறத கொஞ்சம் நாம கவனிக்கணும். ஃபதாவா மஹ்மூதியாவுல பதிவு செய்யப்பட்ட மார்க்க தீர்ப்பு என்னன்னு சொன்னா, புதிதாக வீடு கட்டி குடி போகையில குர்ஆனுடைய சில சூறாக்கள், சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஃபத்ஹ் போன்ற சூறாக்களை ஓதி நலவுக்கும் பரக்கத்துக்கும் துவா செய்யலாம். முசீபத்தை நீக்கி வைக்கணும்னு அல்லாட்ட நாம பாதுகாப்பு தேடலாம். இதை தவிர்த்து பால் காய்ச்சறது, ரிப்பன் வெட்டி உள்ள போறதுங்கிறதெல்லாம் மார்க்கத்துல அறவே இல்லை. அதை தவிர்ந்து கொள்ள வேண்டும். பாங்கு சொல்லலாமா? பாங்கு சொல்லணுங்கிறது கட்டாயம் இல்லை, நல்ல விஷயம்தான். எங்க அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற சப்தம் கேக்குதோ ஷைத்தான் விரண்டு ஓடிடுறான். எனவே அதிலிருந்து அந்த வீடு கட்டிய அந்த சகோதரர்கள் தங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஷைத்தானையும் விரட்டிட்டு அல்லாஹு அக்பர்னு மஸ்ஜிதுல பாங்கு சொல்லும் போது மஸ்ஜிதை நோக்கி வருவதும் அவர்களுடைய வீட்டில் பரக்கத்து இறங்குவதற்கு காரணமாக இருக்கும் என்பதை விளங்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.